நடிகர் சிம்பு நடித்த பத்து தலை அப்படின்ற திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அவர் நடித்த எந்த படமுமே ரிலீஸ் ஆகல. இருந்தாலுமே அவர் தற்போது தக் லைஃப் அப்படின்ற திரைப்படத்துல நடித்து கொண்டிருக்க நிலையில இந்த படம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளியாகுது. இந்த நிலையில நீண்ட இடைவெளியை விட்டு சிம்பு அவர்கள் அதிக படங்கள்ல நடிக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில தற்போது அவர் ஒரே நேரத்துல மூன்று படங்கள்ல நடிக்க இருப்பதாகவும் அந்த மூன்று படங்களுடைய அறிவிப்புகள் தான் பிப்ரவரி மூன்றாம் தேதி அவருடைய பிறந்தநாளின் போது வெளியாக இருப்பதாக சொல்லப்படுது. முதற்கட்டமாக சிம்பு தேசிங்க பெரியசாமி இணையும் படம் மற்றும் சிம்பு அஸ்வத் மாரிமுத்து இணையும் படம் மற்றும் சிம்பு பார்க் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கும் படம் அப்படின்னு மூன்று அறிவிப்புகள் தான் அன்று வெளியாக இருக்கா. ஸ்பெஷலாக இன்னொரு பட அப்டேட் ஒன்றும் வெளியாக இருக்காம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajini சார் தற்போது Lokesh Kanagaraj இயக்கத்துல Coolie அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல சிம்பு அவர்கள் கெஸ்ட் ரோல் பண்ணி உள்ளதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ இதற்கான அறிவிப்புமே சிம்புவுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியாகும் அப்படின்னுமே சொல்லப்படுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.